கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்தவர்களை பார்த்து கிறிஸ்தவர்களின் முக்கியமான நாட்கள் எவை என்று கேட்டால் இரண்டு நாட்களை மட்டும் சொல்லுவார்கள். ஒன்று இயேசு கிறிஸ்து பிறந்த நாள், இன்னொன்று இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள். இதை தவிர்த்து மற்ற நாட்களை யாரும் நினைவில் வைத்திருப்பதில்லை. ஆனால் சாம்பல் புதனாகிய இன்றைய தினம் மிக முக்கியமான நாள். இந்த சாம்பல் புதனிலிருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் வரையிலும் நாற்பத்தி ஏழு நாட்கள். இந்த உயிர்த்தெழுந்த நாள் தவிர்த்து நாற்பத்தி ஆறு நாட்கள். அனைத்து ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து நாற்பது நாட்கள். ஆறு ஞாயிற்றுக்கிழமையை அப்படியே விட்டுவிட்டு மற்ற நாற்பது நாட்களும் நம்முடைய லெந்து நாட்களின் முக்கியமான நாட்களாய் நாம் கருதுகிறோம். இந்த நாற்பது நாட்களும் நம்முடைய முக்கிய கடமை என்பது உபவாசம் இருப்பதும், ஜெபிப்பதும், தான தர்மங்கள் செய்வதும். இதையெல்லாம் இன்று நாம் மறந்திருக்கின்ற நிலையில் சாம்பற் புதன் என்பது நம்மை ஆண்டவருக்காய் அர்ப்பணிக்கின்ற முக்கியமான ஒரு நாள். இந்த சாம்பல் புதன் கத்தோலிக்க திருச்சபைகளிலே முந்தைய குருத்தோலை ஞாயிறன்று பயன்படுத்தப்பட்ட அந்த குருத்தோலைகளை காய்ந்து போயிருப்பதை அப்படியே எடுத்து அதை எரித்து அதில் இருக்கின்ற சாம்பலை நெற்றியிலே போடுவார்கள். எதற்காக? நீங்கள் தூசியிலிருந்து வந்தவர்கள் தூசிக்கு திரும்புவீர்கள். நீங்கள் தூசியை போன்று அல்லது சாம்பலை போன்று பயனற்றவர்கள் என்பதை உணர்த்துவதற்காக. நாம் இன்று உயர்வாய் இருக்க நினைக்கிறோம். ஆனால் மண்ணிலிருந்து பிறந்த மனிதன் மண்ணுக்கே திரும்புவான் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே நாம் ஒன்றும் இல்லாதவர்கள் என்பதை உணர்த்துவதற்கு நாம் நெற்றியிலே சாம்பலை போடுகிறோம். நாற்பது நாட்கள் தவ நாட்கள் அல்லது லெந்து நாட்கள். இந்த நாட்களை ஏன் நாம் பயன்படுத்துகிறோம்? இயேசுநாதர் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார்.
மோசே நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார். நாற்பது வருடங்கள் இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திலே சுற்றி திரிந்தார்கள். எலியா நாற்பது நாட்கள் சாப்பிடாமல் அவர் ஓரேப் மலை வரையிலும் நடந்து சென்றார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பூமியிலே நாற்பது நாட்கள் மழை பெய்தது. இப்படி நாற்பது என்பது பரிசுத்த வேதாகமத்தில் முக்கியமான நாட்கள் அல்லது அதிகமாய் பயன்படுத்தப்பட்ட எண்கள் என்று நாம் அறிந்திருக்க முடியும். ஆகவே நாற்பது என்பது முழுமையை குறிக்கிறது. அந்த நாற்பது நாட்களின் வழியாய் ஆண்டவரை முழுவதுமாய் அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த தவ நாட்கள் நாம் கடைபிடிக்க வேண்டியது மூன்றே மூன்று தான். ஒன்று, உபவாசம் இருத்தலும், தான தர்மங்கள் செய்வதும், ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்கிற இந்த அனுபவங்கள். இவைகள் நம் வாழ்விலே இருந்தால் நம் ஆசீர்வாதங்களை கண்டுகொள்ள முடியும். குறிப்பாக இன்றைய கிறிஸ்தவத்தின் நிலை சற்று கேள்விக்குறியாய் இருக்கிறது. பிரிந்து கிடக்கிற இந்த கிறிஸ்தவம், நாம் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாயிருக்கிறோம் என்ற எண்ணத்தை விடுத்து அனைத்து பிரிவுகளால் நாம் இன்று பிரிந்து கிடக்கிறோம். யோவான் பதினேழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் அழகாய் சொல்லுவார், நானும் பிதாவும் ஒன்றாய் இருப்பதைப் போல நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டும் நமக்குள் ஒற்றுமை இல்லாதபடி ஒவ்வொரு பிரிவுகளாய் பிரிந்திருக்கிற ஒரு அனுபவத்திலே நாம் இருக்கிறோம். இந்த நாற்பது நாட்களின் முடிவிலே இயேசுநாதர் கொலை செய்யப்படுகிற அந்த வெள்ளிக்கிழமையின் முந்தைய நாள் இரவு பஸ்கா பண்டிகை கொண்டாடப்படுகின்ற நேரத்தில் எல்லாருக்கும் ஒரே சரீரத்தையும் ஒரே இரத்தத்தையும் பானமாய் கொடுத்த அந்த நாளை நினைத்து பார்ப்போம். ஒரே குடும்பமாய் இருந்து பந்தி பரிமாறப்பட வேண்டிய நம்முடைய வாழ்வு இன்று பிரிந்து போய் கிடக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவ பிரிவின் வழியாய் பிரிந்து கிடக்கிறோம் என்று நாம் ஒரே சரீரமாய் மாறப்போகிறோம் என்பதை நாம் அறிய முடியவில்லை. என கண்பானவர்களே, நாம் பிரிந்து கிடக்கின்ற பொழுது எதிரியானவர்களுக்கு அது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். இதற்காக நம்மை எளிதாகவே வீழ்த்திவிட்டு சென்று விடலாம். ஆனால் ஒன்றுபட வேண்டிய ஒரு காலகட்டத்திற்குள் இருக்கிறோம். நாம் ஒன்றுபட்டு நிலைத்து நிற்கின்ற பொழுது கிறிஸ்துவை இந்த உலகத்திலே நாம் நிலைநாட்ட முடியும். கிறிஸ்து நமக்காய் பாடுபட்டதை நாம் உணர்ந்து கொள்ளவும் முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த லெந்து நாட்களின் முதல் நாளாகிய இந்த சாம்பல் புதனிலே நாம் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு தீர்மானம், நாம் ஒன்றாயிருக்க வேண்டும். நாம் ஒன்றாயிருந்து கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். முக்கியமாக ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாம்பல் என்பது எல்லாராலும் நிராகரிக்கப்படுகிற ஒரு பொருள்.
அந்நாட்களிலே உபவாசம் இருப்பவர்கள் சாம்பலை உடலிலே பூசி தங்களுடைய அழகை குறைத்து சாக்காலான உடையை அணிந்து கொண்டு சாப்பிடாமல் உட்கார்வார்கள். எதற்காக? கடவுளுக்கு முன்பாய் நாங்கள் ஒன்றுமில்லை என்று சொல்வதற்காக. எஸ்தரின் வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் அங்கே அவர்கள் உபவாசம் இருந்தார்கள். ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து ஆண்டவரை பார்த்து தங்களுடைய பாவங்களை சொல்லி அழுதார்கள். பாவத்திற்காய் ஆண்டவருடைய சமூகத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். நினிவே பட்டணத்தில் யோனா போய் சொன்ன பொழுது நினிவே மக்கள் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்தார்கள். தங்களை தாழ்த்தினார்கள், சாம்பலை பூசினார்கள், ரெட்டிலே உட்கார்ந்தார்கள். இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கிற நாம், ஆண்டவரை நமக்குள்ளாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம், நாம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த லெந்து நாட்கள் அல்லது ஒரு சந்தியின் நாட்கள், அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம்? இந்த முதல் நாளிலே ஒரு தீர்மானம் நமக்குள்ளாய் கொண்டு வர வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவோடு இருப்போம், எங்களை தாழ்த்துவோம், எங்களை முழுவதுமாய் ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காய் எங்களை நாங்களே தத்தம் செய்கிறோம் என்ற ஒரு தீர்மானத்திற்குள்ளாய் நாம் வர வேண்டும். ஏனென்றால் கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்று திருமறை கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய விசுவாசத்தை கிரியையாய் வெளிப்படுத்த வேண்டும். அது நாம் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறேன் என்று சொல்வது அல்ல, அவரோடு கூட வாழ்கிறேன் என்று சொல்வது அல்ல. அதை நம்முடைய செயலிலே, நடைமுறை வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். மற்றவர்கள் நம்மை பார்க்கின்ற நேரத்தில் உண்மையாகவே இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளை நாம் உணர்ந்து கொள்வோம். அப்படிப்பட்ட தருணங்களை நாம் எதிர்பார்ப்போம். ஆகவே இந்த சாம்பல் புதனாகிய இந்த நாளிலே நம்மை முழுவதுமாய் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒன்றுபட்டு ஆண்டவரோடு இணைந்து வாழுகின்ற இந்த அனுபவத்தை பெற்றுக் கொள்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு சந்தியின் முதல் நாள் சாம்பல் புதனாகிய இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கவும், உபவாசிக்கவும், ஜெபிக்கவும், தான தர்மங்கள் செய்யவும், அதன் வழியாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தவும், குறிப்பாக நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இணைந்து வாழ்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. நாங்கள் சிந்தித்த வார்த்தைகளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். எங்கள் விசுவாசத்தை கிரியையிலே நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றிலிருந்து நாற்பது நாட்கள் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற சிறப்பான நாட்கள் என்பதை உணர்ந்து உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம். இந்த நாற்பது நாட்களும் நாங்கள் சிந்திக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்கள் வாழ்விற்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கட்டும். உம்முடைய வேதத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தையின்படி நாங்கள் முன்னேறி செல்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சாம்பல் புதனாகிய இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். அநேகர் இதன் வழியாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை உணர்ந்து கொள்ளட்டும். மீண்டும் நாளைய தினத்திலே இன்னொரு வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.